சபரிமலையில் கள்ளிடும் குன்று என்ற இடம் உருவான காரணம் தெரியுமா? அசுரகுல தலைவியாக இருந்த மகிஷி சொர்க்கலோகத்தை ஆளும் இந்திரனை தன் கோர உருவத்தாலும் வீரபராக்கிரமத்தாலும் மிரட்டி சொர்க்கலோகம் விட்டு பயந்து ஓட செய்தால், அங்கே உள்ள தேவர்களுக்கும் தொல்லை தந்து அவர்களை கடுமையாக வதைத்தால், ஒரு வழியாக பகவான் மணிகண்டன் இருக்கும் இடம் அறிந்து தஞ்சம் அடைந்த இந்திரன் மகிஷியை வதைத்து தேவர்களை காக்கும்படி வேண்டினார். இதனால் இந்திரலோகத்தில் ஐயப்பனுக்கும் மகிஷிக்கும் கடும்போர் ஆரம்பித்தது. முடிவில் மகிஷியின் தலையில் உள்ள இரு கொம்புகளை பிடித்து பூலோகம் நோக்கி வீசினார் மணிகண்டன். அவள் விழுந்த இடமே அல்ச்ச நதி. காலப்போக்கில் இதுவே அழுதா நதி என்று பெயர் மருவியது. அவள் விழுந்த வேகத்தில் காற்றை விட வேகமாக சொர்க்கத்திலிருந்து மகிஷி மேல் குதித்து நர்த்தனமாடினார் மணிகண்டன். அண்டமே அதிர்த்த அந்த அதிர்ச்சியில் மகிஷிக்கு தான் சாபம் அடைத்த காரணமும் தன் முற்பிறவியும் நினைவுக்கு வந்தது. தன் மீது நர்த்தனம் ஆடுவது சாக்ஷாத் அரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த வீரன் என்பதை உணர்ந்தாள் மகிஷி. அப்போது அவள் உடலிலிருந்து ஒரு அழகிய பெண் உருவம் வெளிப்பட்டது. அது மணிகண்டன் மேல் ஆசை கொண்டு அவரை மணக்க விருப்பம் தெரிவித்தது. இந்த ஜென்மத்தில் ஐயப்பன் பிரம்மசாரி என்பதால் அவளை மணந்து கொள்ள மறுத்துவிட்டார் மணிகண்டன். பிரம்மனின் அறிவுரையின்படி அழுதா நதியிலிருந்து நிறைய கற்களை கொண்டு வந்து மகிஷியின் உயிரற்ற உடல் மேல் போட்டு ஒரு மேடை உருவாக்கினார்கள். அதுவே இன்றளவும் ayyappa பக்தர்கள் அழுதையில் மூழ்கி குளித்து கல் எடுத்து வந்து கல்லிடும் குன்றில் எரியும் வழக்கம் உண்டானது.